அல் ஜசீரா இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அல் ஜசீராவை பார்வையிடுகிற யாரும் சட்டத்தினால் தண்டிக்கப்படுவார்கள். அல் ஜசீராவை பார்த்தாலே குற்றம், அரெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லி இன்றைக்கு இதாமர் பென் கிவிர் சொல்லி இருக்கிறார். காரணம் என்னன்னா, அல் ஜசீரா ஒரு குறிப்பை சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியிட்டிருக்கிறது. அதுல என்ன விவகாரத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மீது ஈரான் நடத்துகிற தாக்குதல்கள் லேசாக அமையும் என்று இஸ்ரேல் எதிர்பார்த்தது. ஆனால் தற்போது இஸ்ரேலுடைய இதயத்தையே தொட்டு கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற வார்த்தைகளை அதிலே அல் ஜசீரா பயன்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதை சொல்லும் போது அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் இஸ்ரேலுக்குள்ளே இருந்து இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். குறிப்பாக இஸ்ரேலும் அதனுடைய அரசாங்கமும் இந்த தாக்குதல்களை கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது கட்டுப்பாட்டை மீறி ஈரானுடைய தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளை அல் ஜசீரா சொல்வது மட்டுமல்லாமல், இந்த செய்தியை சொல்றவர் இஸ்ரேலுடைய அரசியல் விமர்சகராக அறியப்படுகிற ஓரி கோல்பெர்க் அவர்கள் தான் இந்த கருத்தை சொல்றாரு. அவர் இப்பொழுதும் இஸ்ரேலுக்குள்ளதான் இருக்கிறாரு. இஸ்ரேலுக்குள்ள இருந்துதான் அல் ஜசீராவுக்கு இந்த தகவல்களை அவர் விவரிக்கிறார். விவரிக்கிற போது மேலதிகமாக அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேலுக்குள்ள ஏகப்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெறுகிறது. ஆனால் அந்த தாக்குதல்களை பற்றியெல்லாம் பெரிய அளவில் பேசாத இஸ்ரேல் இன்றைக்கு ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய சொரேகா மருத்துவமனை மீதான தாக்குதலை மாத்திரம் தூக்கி பிடித்திருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அந்த தாக்குதலும் தூக்கி பிடிக்கப்பட வேண்டிய தாக்குதல் தான். ஆனால் அதைவிட உச்சமான தாக்குதல்களை எல்லாம் ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு காரணமும் இருக்குதுன்னு என்னன்னு சொன்னா, ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் எந்த இலக்கை போய் அடைகிறதோ அந்த இடங்கள், உதாரணமாக மொசாதுடைய தலைமையகம், அமானுடைய தலைமையகம், இந்த இடங்கள்ல எல்லாம் சுற்றி வளைத்து பொதுமக்களும் வாழ்கிறார்கள். எனவேதான் அந்த இடத்துக்கு அட்டாக் பண்ணும்போது அவர்கள் அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று திட்ட தெளிவாக ஓரி கோல்ட்பெர்க் அவர்களுடைய அறிக்கையை நம்ம பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அல் ஜசீரா இஸ்ரேலுக்குள் தணிக்கை செய்யப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அல் ஜசீராவுக்கு இஸ்ரேலுக்குள்ள இருந்து முழுமையான தகவலை கொண்டு வர முடியாது. அதை அவர் சூசகமான வாசகங்கள்ல சொல்றாரு. அல் ஜசீரா ஃபுல்லா உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். எங்களை தணிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் எங்களுடைய ஊடகத்தை எந்த ஒரு இஸ்ரேலியர்களும் முழுமையாக பார்க்கவும் முடியாது என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர் சொல்லிவிட்டு, நாங்கள் கடுமையான தணிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறோம். அல் ஜசீராவை எதை ஒளிபரப்பினாலும் நாங்கள் என்ன ஒளிபரப்புறோம், எப்படி ஒளிபரப்புறோம், எங்கிருந்து சோர்ஸ் எடுக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கு ரொம்ப எங்களை அடக்குமுறை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் ஓரி கோல்பெர்க் அவங்க சொல்றது மட்டுமல்லாம கடைசியாக அவர் என்ன சொல்லி முடிக்கிறார் என்று சொல்லி சொன்னா, ஈரான் இஸ்ரேலுக்குள் குறிப்பிடத்தக்க உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்பது மாத்திரம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிறார். என்னன்னா, அடி வாங்குற செய்திகள் வெளியே போயிடக்கூடாதுன்னு ரொம்பவே தடுத்துக்கிட்டு இருக்குது இஸ்ரேல். அதை மிக அழகாக வர்ணித்து சொல்லி இருக்கிறார் ஓரி கோல்பெர்க் அவர்கள். அல் ஜசீரா சற்று நேரத்துக்கு முன்பதாக இதை ஒளிபரப்பியது மட்டுமல்லாமல் தனி ஆர்டிகலாகவும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறத தொடர்ந்து உடனடியாக இஸ்ரேலுடைய அமைச்சர் எதாமர் பென் கிவிர், இவர் ஒரு தீவிர வலதுசாரி அமைச்சர், இவன் தான் அடிக்கடி இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ள போய் அரிச்சாட்டியம் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, அவர் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அல் ஜசீரா இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அல் ஜசீராவை பார்வையிடுகிற யாரும் சட்டத்தினால் தண்டிக்கப்படுவார்கள். அல் ஜசீராவை பார்த்தாலே குற்றம், அரெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லி இன்றைக்கு இதாமர் பென் கிவிர் சொல்லி இருக்கிறார். காரணம் என்னன்னா, எந்த செய்தியும் வெளியே போயிடக்கூடாது, அடி வாங்குறோம் ஆனா வெளியே தெரியக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது இஸ்ரேல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கிற போது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிற செய்திகள் உண்மையாகத்தான் வெளியே வருகிறது என்பதை எப்படி நம்ப முடியும்? கொஞ்சம் செய்தி தான் வந்துகிட்டு இருக்குது, மற்ற அத்தனையும் பச்சை போய் அடி வாங்குறாங்க, அதை சொல்லாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கேவலம் கெட்ட ஒரு அரசாங்கம்ங்கிறத நம்ம இதுல இருந்தே புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த செய்தி அல் ஜசீரா இன்றைக்கு மீண்டும் மீண்டும் ஒளிபரப்புவதையும் நம்ம பார்க்க முடிகிறது.